Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம ஊர்களில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக பிரியாணி செய்வோம். அதே மாதிரி தான் பாகிஸ்தானில் ஏதாவது ஃபெஸ்டிவல்னாலே கண்டிப்பாக இந்த புலாவ் ரெசிபியை ட்ரை பண்ணுவாங்க. பாகிஸ்தானோடைய ஒன் ஆஃப் the favourite ரெசிபினே இதை சொல்லலாம். இது ரொம்பவே ஃபேமஸான பெஷாவரி புலாவ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் பார்க்க போகிறீங்க. இது டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க கூட பக்காவாக ட்ரை பண்ணலாம். இது செய்கிறதும் ரொம்பவே சிம்பிள். இன்றைக்கி இந்த பெஷாவரி புலாவை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். புலாவ் செய்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம கொண்டக்கடலை வந்து முன்னாடியே ஊற வச்சிடணும். ஒரு வெள்ளை கலர் கொண்டக்கடலையை வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ரெண்டு கப் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம கொண்டக்கடலையை வந்து முன்னாடியே வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் உப்பு போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வெந்து வரட்டும். கொண்டக்கடலை வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி அளவுக்கு புலாவ் செய்ய போகிறேன். அதுக்கான மந்தி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு அஞ்சு ஏலக்காய், ரெண்டு ப பீஸ் பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதை நீங்கள் அப்படியே வந்து ஒன் கேஜி பண்ணுறீங்க அப்படின்னா டபுள் ஆக்கிக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்து நான் ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நான் பீஃப் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் சரியாக ஒரு ஆறு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அங்கெல்லாம் மோஸ்ட்லி வந்து இந்த புலாவ் வந்து பீஃபில் தான் செய்வாங்க. நீங்கள் பீஃப் இல்லை அப்படின்னா நீங்கள் மட்டனில் கூட இதை ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். இப்போ பீஃப் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ புலாவ் செய்யறது ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு பேனில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதில் கீ மட்டும் தான் சேர்க்கணும். நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹாஃப் கேஜிக்கு வந்து ஒரு பல்லாரியே போதும். ரொம்ப வெங்காயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்த கறியை சேர்த்துக்கோங்க. கறியை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்த கொண்ட கடலையுமே இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிச்ச மசாலாவுமே இதில் ஆட் பண்ணிடுங்க. நான் அந்த கிளிப்பை வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. மசாலா எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து கறியிலையும் கொண்டக்கடலையும் அந்த மசாலா போய் பிடிக்கும். இப்போ வந்து நான் வந்து ஹாஃப் கேஜி அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒன்றரை கப் ரேஷியோவில் நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதை ஊற வச்சு எடுத்தாச்சு. ஊறி வந்த அரிசியை வந்து தண்ணியெல்லாம் இருத்திட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை லைஸாக கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அரிசியில் ஈவனாக குக்காகி இந்த பக்குவத்துக்கு வர்ற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா திருப்பி பரட்டி விட்டுருங்க ஒன்று போல். ரொம்ப கலரிங்கன்னா அரிசி வந்து நொறுங்கிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் வந்து கிஸ்மிஸ் பழத்தை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட வந்து கொடைக்கானலில் கிடைக்கக்கூடிய அந்த கேரட், அதாவது அல்வாக்கு செய்வாங்களா அந்த கேரட் இருந்துச்சுன்னா அதை கூட துருவி சேர்த்துக்கலாம். நெய்யில் இந்த கிஸ்மிஸ் பழத்தை வறுத்துட்டு மேலே வந்து இந்த சேர்த்துட்டு இதை நம்ம தம் போட்டு விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா லோ பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா லோ பண்ணிவிட்டு மேலே ஒரு தோசை தவா வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த புலாவையும் தூக்கி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி தம்மில் விட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் தம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய புலாவ் வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். ரொம்பவே உதிரி உதிரியாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த புலாவை ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஒரே மாதிரி பிரியாணி மந்தி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த பெஷாவரி புலாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.